கூப்பிட்டீங்களா சார்?
ஏன் மணி அடிச்சா பியூன் தானே வரணும், நீ ஏன் வர்ற?
உங்ககிட்ட நல்ல பேர் சம்பாதிக்கணும், அதுக்காக தான்.
நல்ல பேரு இப்படி சம்பாதிக்க கூடாது. இந்த மணியன் கம்பெனி பாக்கிய வசூல் பண்ண சொன்னேனே, என்னாச்சு?
சார், அந்த கம்பெனிக்கு நான் தனியா போய் பணத்தை கேட்க மாட்டேன் சார்.
ஏன் ஏன் ஏன்
அந்த முதலாளி கூடவே ரெண்டு அடியாள் வச்சிருக்காரு.
அவன் ரெண்டு அடியாள் தானே வச்சிருக்கான், உனக்கு நாலு அடியாள் தர்றேன், உடனே வசூல் பண்ணிட்டு வா. ஜெனரல் மேனேஜர் வாசுதேவனை கூப்பிடு.
ஏன் சார், நாலு அடியாள் இல்ல, இவர் ஒருத்தரா?
Shut up. Call Vasudevan.
Yes sir.
கூப்பிட்டீங்களா சார்?
Yes, நீங்க தானே இந்த office general manager?
Yes sir.
அப்போ எல்லா பொறுப்புகளையும் நீங்க தானே கவனிக்கணும்.
ஆமா சார்.
இந்த சிண்டிகேட் அசோசியேஷனுக்கு ஒரு எல்சி ஓபன் பண்ணணும்னு சொன்னேனே, அதை பத்தி எப்பவாவது யோசனை பண்ணதுண்டா?
நேத்து கூட உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தினேன்ப்பா.
ஆபீஸ்ல என்ன அப்பா வேண்டி கிடக்கு, இங்க நீ என்ன சாரம் தான் கூப்பிடணும்.
Yes father. No no yes அப்பா.
Say sorry sir.
Sorry sir.
Good.
நான் இப்பவே போய் சார் கம்பெனில சார் கேட்டு வந்துடுறேன் சார்.
சார், அங்க வேலை சார் அத்தனை பெண்கள்.
Yes,
இந்த விஷயமா அடிக்கடி ஞாபகப்படுத்த சொன்னீங்க.
correct correct. அப்ப நானே அதை கவனிக்கிறேன்.
மேனேஜர், இந்த ஆபீஸ் ஜெனரல் மேனேஜரா தான் நான் அங்க போறேன். எங்க அப்பா பிள்ளை வாசுவா போறதா நினைச்சுக்கிட்டு எதுக்காக கோல் மூட்டுறீங்க?
நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட். அப்பாட்ட சொல்லுங்க.
மிஸ்டர் வாசு, என் முகத்தை பார்த்து சொல்லுங்க, ஏன் எதிரில் இப்படி நாலு வார்த்தை பேசுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வளர்ந்து போச்சா?
இல்லப்பா, I am sorry sir. வந்து நான் ஏதோ தெரியாதனமா சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க சார்.
Office is close. இப்ப நான் யார் தெரியுதா?
ஓ தெரியுமே, ஆபீஸ விட்டு ஆளுக்கு வந்தா நீங்க என் அப்பா, நான் உங்க பிள்ளை.
Correct correct. ஏண்டா மகனே, ஆபீஸ் ரூம்ல என்ன கேட்ட? ஜெனரல் மேனேஜரா அந்த பெண்கள் இருக்கிற இடத்துக்கு போனா என்ன தவறு நான் கேட்கிறேன்?
அப்பா ஜெனரல் மேனேஜர்னா ஆபீஸ்ல ஒரு கெடுபிடி வேண்டாம், அதனாலதான் நீங்க இருக்கிறதை மறந்துட்டு நான் அப்படி கேட்டேன்ப்பா. என்ன மன்னிச்சிருங்க. நீங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன்.
டேய், பல லட்சங்களுக்கு அதிபதி அந்த கடிகலிங்கம். இந்த கடிகலிங்கத்துக்கு ஒரே வாரிசுடா நீ.
அப்படித்தான் வெளியில சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய், வெளியே ஆயிரம் சொல்லுவானுங்கடா, நான் ஏன் உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கிறேன்? ஆபீஸ்ல பொறுப்பா நடந்துக்கணும், வீட்டுல நல்ல நடத்தையோட இருக்கணும், அதுக்காக தான் அப்படி கண்டிப்பா இருக்கிறேன்.
அதுதானே நியாயம்.
ம், என்னடா என்ன?
அப்பா எனக்கு உடம்பு சரியா இல்ல, எதுக்கும் டாக்டரை போய் நான் நடந்தே போய் பார்த்து வந்துடுறேன்.
வேணாண்டா, கார்ல போ, கார்ல போ.
சரிப்பா.
யாருமே இல்ல, நாம தைரியமா பேசலாம். இல்ல
கைய விடுங்க. இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
எது இது பாரு, எங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது, அவர் ஒரு மாதிரி.
நீங்க இப்படி பயப்படணும்?
நாம சந்திச்சது தெரிஞ்சா ஆபத்து.
இத பாருங்க, ஒரு நாளைக்கு நானே நேரா உங்க வீட்டுக்கு வரப்போறேன். உங்க அப்பாவை நான் சந்திச்சு.
ஐயோ அவசரப்படாத, கொஞ்சம் பொறுத்துக்கோ. ஏன் சார் நீங்க எப்போ இங்க?
வாசு பொண்ணு யாரு? காதலியா?
ஆமா, இல்ல இல்ல சார் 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 இந்தாங்க வந்து உங்களுக்கு செலவுக்கு நூறு ரூபா.
அப்போ உங்க அப்பா பாத்துட்டு வரேன். என்ன? ரொம்ப thanks. அடுத்த சந்திப்பு இன்னைக்கு நாளைக்கா?
இனிமே மீட்டிங்கே இல்ல.
அப்படி சொல்லக்கூடாது. இந்த மாசம் எனக்கு ரொம்ப செலவு இருக்கு. அடிக்கடி சந்திங்க, நான் வரேன்.
வாசு, இந்த மாதிரி காதலுக்கு லஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம நாடு உருப்படுமா நான் கேக்குறேன்.
மாலதி, உருப்படாது வாஸ்தவம் தான்.
தெரியல
ஆனா இந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன உறுதியாம ஆக்கிடுவாரே.
வாசு, நானும் அனாதைதான்.
மாலதி, ம்
எங்க அத்தை வீட்டுலதான் தங்கி இருக்கேன். என்னோட வருங்கால வருமானத்தை நம்பிதான் அவங்களும் இருக்காங்க. அதுவும் தெரியல.
தெரியும்,
இருந்தாலும் உங்களுக்காக, உங்க அன்புக்காக அவங்கள எல்லாம் மறந்துட்டு உங்க கூட நான் இப்பவே வர தயாரா இருக்கேன். அதுவும் தெரியல.
அதுவும் எனக்கு தெரியும். மாலதி, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோயேன். ஆமா, இப்ப நாம என்ன சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா?
சந்தோஷமா சிரிச்சு பேசலாமா?
பேசிக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்றியா?
ம்.
சரி சரி, பேசிக்கிட்டே இருப்போம்.
Hello, seven four nine two eight here.
நான் நளினி பேசுறேன்.
அரே மிஸ் நளினியா?
வாசு தானே பேசுறது?
வா வா வாசு, வா வா வாசு. எதுக்கு உங்களுக்கு வேணும்?
அதை கேட்க நீங்க யார் சார்?
நான் யாரா? அம்மா பரதேவதை, நான் தான் இந்த கம்பெனி முதலாளி. கேட்டது தப்பா? தப்பா? Hello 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 Vasu, general manager, general manager.
Sir கூப்பிட்டீங்களா?
ஏ வாசு, அப்பா எனக்கு உடனே ஒரு உண்மை தெரிஞ்சாகும்.
என்னப்பா?
நளினின்ற பொண்ணு யார்?
நளினியா?
ஆமாடா, நளினின்னு ஒரு பொண்ணு இப்பதான் உனக்கு போன் பண்ண. நல்ல காலம் அந்த போனை நான் எடுத்தேன். அந்த பொண்ணு யாரு உடனே எனக்கு தெரிஞ்சாகணும்.
நளினிங்கிற பொண்ணு எனக்கு போன் பண்ணாளா? யாரவ? எதுக்காக போன் பண்ணா?
அதையும் நான் விசாரிச்சு வந்து சொல்லணுமா? டர்ட்டி ராஸ்கல், சொல்லு, யாரவ யாரவ?
அதைத்தான் நானும் கேட்கிறேன், அந்த நளினி யாருன்னு.
ஏண்டா மறைக்கிறதும் இல்லாம முறைக்கிற?
அப்பா, நான் சத்தியமா சொல்றேன், அந்த நளினி யாருன்னே எனக்கு தெரியாது.
தெரியாட்டி எதுக்காக போன் கால் வரணும்?
அப்பா, நம்ம ரெண்டு பேருடைய உறவையும் கெடுக்கிறதுக்காக வேணும்னு வேற யாரோ இப்படி செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, மறுபடியும் இந்த மாதிரி போன் கால் வந்துச்சு, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருங்க.
நான் உன்னை நம்புறேன்டா. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், இந்த கடிகலிங்கத்துடைய கண் உன்னை எப்பவும் கண் காணிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
என்னப்பா? சரிப்பா.
பாபா மறைச்சிக்கலாம்.
எதுக்கு மறையனா?
யாரோ வர்ற மாதிரி இருந்தது. ஒருவேளை அவர் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவரா இருந்து இத போய் அப்பாட்ட சொல்லி எதுக்காக வம்பு?
வாசு, காதலிக்க கூடாது. காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உலகத்துக்கு பயப்படக்கூடாது. ஒண்ணு வச்சுக்கங்க, மத்தவங்க நம்மள பாக்குறாங்க நினைக்கிறது தவறு. நாம தான் மத்தவங்கள பாக்குறோம், புரியுதா?
இந்த தத்துவம் எங்க அப்பாவுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். மாலதி, இங்க வாயேன்.
என்னவா
இப்ப நான் கேட்கறதுக்கு மறைக்காம ஒழுங்கா பதில் சொல்லணும். என்ன,
சரிப்பா.
இன்னைக்கு சாயந்தரம் எங்க போன?
சாயந்தரம் சாயந்தரம் பீச்சுக்கு போனேன். பீச்சுக்கு
ஓஹோ, பீச்ல காத்து நல்லா வந்ததா?
காத்து பரவாயில்ல பரவாயில்ல, நல்லாவே வந்தது.
அங்க ஒரு மீட்டிங் நடந்தது, அதுல யாரு பேசுனாங்க?
மீட்டிங் நான் தான் மெரினா பீச்சுக்கு போலையே, ஐஜி ஆபீஸ்க்கு எதிர்த்தாப்புல இல்ல, அந்த பீச்சுக்கு போயிருந்தேன்.
நீ பீச்சுக்கே போகலங்கிற ஒண்ணு, ஊருக்கு வெளியே முசாபரி தோட்டம் இருக்குது, அங்க பார்த்ததாக என்கிட்ட யாரோ சொன்னாங்க.
என்னது என்ன அங்க பார்த்தா சொன்னாங்களா? யார் சொன்னது? நீங்க ஒண்ணு பேயும் பிசாசு நடமாடுற இடத்துக்கு நான் எதுக்காக போறேன்?
டேய், நான் சொல்றத கேள்றா. அந்த முசாபரி தோட்டத்துக்கு ஆம்பளையும் பொம்பளையுமா ரெண்டு பேய் போச்சு. பொம்பளை பேய் சொல்லுச்சு, காதலிக்க கூடாது, அப்படியே காதலிச்சுட்டா அப்புறம் உலகத்துக்கு பயப்படக்கூடாதுன்னு.
அப்பா வந்து
டேய், பூனை மாதிரி இருந்துகிட்டு உனக்கு ஒரு காதலி வேறயா?
வந்து இந்த வந்து இந்த வந்து இந்த
என்னடா வந்து வந்து உண்மையை சொல்ற? யார் அவன்?
அப்பா உங்ககிட்ட வேணும்னே யாரோ வந்து சொல்லிருக்காங்க, எனக்கு எந்த பொண்ணையும் தெரியாது.
ஓஹோ, மேனேஜர் சார், அந்த இளவ போடியா?
வசனமா பாட்டா?
ரெண்டு இளவையும் போடியா, வசனமா பாட்டா?
எதுக்கு மறையணும்?
யாரோ வர்ற மாதிரி இருந்தது. ஒருவேளை அவர் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவரா இருந்து இத போய் அப்பாட்ட சொல்லி எதுக்காக வம்பு?
வாசு, காதலிக்க கூடாது. காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உலகத்துக்கு பயப்படக்கூடாது. ஒண்ணு வச்சுக்கங்க, மத்தவங்க நம்மள பாக்குறாங்க நினைக்கிறது தவறு. நாம தான் மத்தவங்கள பாக்குறோம், புரியுதா?
போதுமாடா, போதுமா, இன்னும் வேணுமா? யார் அவன்?
யோ மேனேஜர், இதெல்லாம் உன் வேலை தானையா?
ஏன்டா அவரை மிரட்டுற? உன் காதல் விவகாரம் எனக்கு தெரியாம இருக்கணும்ன்றதுக்காக நீ அவருக்கு நூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்த, நான் இருநூறு ரூபாய் கொடுத்தேன்டா. உன் விவகாரத்தை டேப்லயே ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ஐயோ, இந்த உலகத்துல யார நம்புறதுன்னே எனக்கு தெரியலையே.
என் கொள்கை யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்கள நம்புறது.
கரெக்ட். டேய், முதல்ல அந்த பெண்ணை பார்த்து இனிமே உன் முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு போ.
அப்பா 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 அப்பா, உங்களுக்கு தான் இவ்வளவும் தெரிஞ்சு போச்சு. அதனால அந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணி உங்க மருமகளா ஏத்துங்கப்பா.
நடக்காதடா, நடக்காது. இந்த கல்யாணம் நடக்காது, நடக்க கூடாது, நடக்க விட மாட்டேன். போடா.
என்ன தம்பி இது, பொட்டியும் கையும் எங்க கிளம்பிட்டீங்க?
நான் இந்த வீட்டை விட்டே போறேன் மேனேஜர்.
வீட்டை விட்டு போறீங்களா? அப்பா கிட்ட ஒரு வாரம் சொன்னீங்களா?
அந்த தைரியம் தான் எனக்கு கிடையாது மேனேஜர்.
என்ன
நான் வீட்டை விட்டு போறேன். சரி, அப்பாவை ஜாக்கிரதையா பாத்துக்குங்க.
சரி
அவர் குழந்தை மாதிரி ரொம்ப பிடிவாதம் பிடிப்பார். வாரத்துல புதன்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்க சொல்லுங்க. தோட்டத்துல இருக்கிற குரோட்டன்ஸ் எல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்குங்க.
சரி
தொழுவத்துல இருக்கிற கண்ணுக்குட்டி அதையும் பாத்துங்க. அதெல்லாம் நான் வளர்த்தது. நான் வரேன் மேனேஜர்.
தம்பி, என்னமோ சகுந்தல துஷ்யந்த வீட்டுக்கு போகும்போது புலம்பினா புலம்புறீங்களே, பாட்டு தான் பாடல நீங்க. நான் சொல்றதை கேளுங்க, அப்பா மனசு கண்டிப்பா மாறிடும்.
அது மாறவே மாறாது.
வாசு,
அப்பா, மேனேஜர் வாய்க்கு சக்கரை தான் போடணும். எனக்கு அப்பவே தெரியும் உங்க மனசு மாறும்னு.
மனசு மாறித்தாண்டா வந்திருக்கிறேன், மனசு மாறித்தான் வந்திருக்கிறேன்.
அப்பா
ஏய், இந்த வீட்டை பொறுத்த மட்டும் பெத்த மனசு கல்லு, புள்ள மனசு பித்து. வெளியே போட. போறதா இருந்தா தாராளமா போடா.
உண்மையாவா சொல்றீங்க?
உண்மையை தாண்டா சொல்றேன். வெளியே போன மறுபடியும் முகத்துல முழிக்க கூடாது. போடா போடா.
அப்பா
நில்றா.
எனக்கு அப்பவே தெரியும் ரத்த பாசம் விட்டுருமா.
ரத்த பாசம் தாண்டா மகனே, ரத்த ரத்த. டேய், நினைச்ச நினைச்சேன் நினைச்சேன். இது ரத்த பாசம் மாத்திரம் இல்ல, நான் சம்பாதிச்ச பணத்து மேல இருக்கிற பாசம் கூட. இதெல்லாம் நான் சம்பாதிச்சது. அவ்வளவு சுலபமா நீ எடுத்துட்டு போனா விட மாட்டேன். ஆமா,
இது முப்பது ரூபா நான் சம்பாதிச்சது.
நீ சம்பாதிச்சதா? எடுத்துட்டு போடா வெளியே.
தம்பி தம்பி, தப்பி தவறி கல்யாணம் நடந்தா என்ன விருந்து கூட மறந்துடாதீங்க. என்ன
கல்யாணத்துக்கு எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க?
இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் சார் பாக்கி.
சார், நாங்க இங்கேயே இருக்கணுமா இல்ல புறப்படலாமா சார்?
இங்க கல்யாணத்தை பதிவு தான் செய்ய முடியும். நீங்க குடுத்தனம் நடத்த இடம் பார்த்து கொடுக்க முடியாது. புறப்படுங்க புறப்படுங்க. நெக்ஸ்ட்.
மாலதி மாலதி, கடைசி நிமிஷத்துல எனக்கு என்னவோ பயமா இருக்கு. எதுக்கும் அப்பா கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன்.
நல்லா இருக்கு. கல்யாணத்துக்கு ரிஜிஸ்டார் கூப்பிட்டாச்சு, சாட்சி எல்லாம் ரெடி. இப்ப என்ன? அப்பா வாங்க.
உங்க பேர் மிஸ்டர் வாசுதேவன் தானே?
இல்ல.
உங்க பேரை கேக்குறாரு.
Yes sir, yes sir, Vasudevan Vasudevan.
தகப்பனார் பெயர்?
ராமலிங்கம்.
What? கடிகலிங்கம் அப்ளிகேஷன்ல இருக்கு.
Yes sir, yes sir. அப்போ கடிகலிங்கம் தான்.
கடிகலிங்கம் தான் சார் கரெக்ட். பொதுவாவே அவர் யார் எந்த கேள்வி கேட்டாலும் பயத்துல ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பாரு. படிக்கிற காலத்துல இருந்தே அவர் அப்படிதான் சார்.
உங்க பேரு?
பேர் மாலதி, வயசு இருபத்தி ஒண்ணு, அப்பா பேர் நமச்சிவாய, சொந்த ஊர் தஞ்சாவூர்.
நீங்க ரெண்டு பேரும் மனப்பூர்வமா ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் செய்து கொள்ள விரும்புறீங்க இல்லையா?
Yes sir.
Yes sir, yes sir.
Come on, இதுல கையெழுத்து போடுங்க.
Vasu, என்ன சோகம்?
சோகம் மட்டும் இல்ல, அப்பா விரோதிச்சுக்கிட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கையில காசு பணம் இல்லாம இருக்கிறத நினைச்சா எனக்கு அழுகியே வருது.
கல்யாணத்துக்காக ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல நாம ரெண்டு பேரும் போட்ட கையெழுத்தோட இங்க கூட என்ன காஞ்சிருக்காது, அதுக்குள்ள சலிப்பா?
அதெல்லாம் மாலதி, என் பங்களாவில நாலு பேருக்கு மத்தியில கலகலகலன்னு இருக்க வேண்டிய நாம இப்படி இங்க வந்து உட்காருவோமா?
இத பாருங்க, இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. இனிமே உங்க பணக்கார பெருமை பத்தி பேசுனீங்க
மன்னிச்சுக்கோ மாலதி, இனிமே நான் பிறந்த வீட்டை பத்தி பேசவே மாட்டேன்.
இப்ப சொன்னீங்க பாருங்க, அதுதான் கரெக்ட்.
ஆமா மாலதி, இனிமே நாம எங்க தங்குறது, எங்க குடி போறது?
வாசு, என் ஃப்ரெண்ட் கலான்னு ஒருத்தி இருக்கா, அவ வீட்ல ஒரு போர்ஷன் காலி இருக்கதா சொன்னா.
இப்பவே போலாமா?
ஏன் பறக்குறீங்க, நாளை காலையில தான் வர சொல்லிருக்கா.
அது வரைக்கும்
ஏதாவது சினிமா டிராமான்னு பார்த்து பொழுது போக்குவோம்.
போக்குவோம்.
சார், இந்த வீட்டுல குடுத்தனத்துக்கு இடம் காலியா இருக்குன்னு கலா சொன்னா, அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
என்னது, என்ன கேட்காம இங்க குடுத்தனத்துக்கு இடம் இருக்குன்னு சொன்னாளா? கலா,
மாலதி மாலதி, இவன் பயங்கரமான ஆசாமியா இருப்பான் போல இருக்கு.
உங்க வைஃப் கலாவும் நானும் கேஜி கிளாஸ்ல இருந்து கேம்பிரிட்ஜ் வரைக்கும் ஒன்னாவே படிச்சோம், ஒன்னாவே ஃபெயில் ஆனோம். அதனால நாங்க ஏதாவது பேசுவோம், கொள்ளுவோம். ஆமா.
என்னடி
என்னது என்ன டியா? இத பாருங்க, என்ன இப்ப நீங்க என்ன நீன்னு கூப்பிட்டீங்களா என்ன டீன்னு கூப்பிட்டீங்களா முதல்ல தெரிஞ்சாகணும்.
இது? உன்னை நான் எப்ப கூப்பிட்டாலும் என்ன நீதான், டி இல்ல.
ம்,
என்ன நீ வந்தது வராம சாட்டு போய் சண்டை.
இத பாருங்க, இந்த அளவுக்கு உங்களை ஏன் எச்சரிக்கை செய்யறேன்னா, நாளைக்கே என் பெண்டாட்டியை நான் கொலை கூட செய்வேன்.
சார்
நீங்க சாட்சி சொல்ல வேண்டியிருக்கும். ஆமா,
சார் சார் அது மட்டும் வேணாம் சார். உங்க போட்டோவையாவது கொலை செஞ்ச அன்னைக்கு மட்டும் பேப்பர்ல போடுவான். எங்க போட்டோவை சாட்சி சொல்ற அன்னைக்கெல்லாம் பேப்பர்ல போட்டு போட்டு மானத்தை வாங்குவான் சார். அதை வேற எங்க அப்பா பார்த்து ஐயோ அது மட்டும் வேணாம் சார்.
இப்ப என்ன கொலையாவ நடந்து போச்சு? அவர் ஒரு பேச்சுக்கு தானே சொன்னாரு. என்ன கலா, போஷனை பாப்பமா?
வா மாலதி.
போங்க போங்க.
வாங்க.
பங்களா விட்டுட்டு பணக்கார அப்பனை விரோதிச்சுக்கிட்டு உன் கூட வந்தேன். என்ன நல்லா இங்க மாட்டி விட்டுட்ட. அந்த ஆசாமி எந்த சமயத்துல என்ன செய்ய போறானோ எனக்கு பயமா இருக்கு.
இத பாருங்க, நான் கூட இங்க தங்க வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா கலாவோட நிலைமை பார்த்ததுக்கு அப்புறம் அவளோட எதிர்காலத்துக்காக நாம இங்க தங்கத்தான் வேணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன நீ இதுக்காக என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
என்னது
இல்ல, நாம எப்படித்தான் குடுத்தம் நடத்த போறோமோ, எப்படித்தான் செலவை சமாளிக்க போறோமோ.
இப்ப என்ன, ரெண்டு பேரும் படிச்சிருக்கோம், எங்கேயாவது உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுவோம்.
அது வரைக்கும் சக்கரை எப்படி ஓடும்?
இருக்கவே இருக்கு உங்க மைனர் செயின்.
உன் வளையல். ம்
ம், இத பாருங்க, வாழ்க்கையில கவலையே படக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களை சிரிக்க தானே சொன்னேன்.
மாலதி மாலதி மாலதி, முதல்ல அந்த கதவுக்கு ஒரு ஸ்கிரீன் டச் போடணும்.
ம், ஏன்
உன் ஃப்ரெண்டு கலா வந்திருக்கா பாரு.
என்ன கலா?
நான் சந்தர்ப்பம் தெரியாம வந்துட்டேன் போல இருக்கு.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மாலதி, இந்த பாத்திரங்கள்லாம் உனக்காகத்தான் கொண்டு வந்திருக்கேன். பாவம், வந்தது வராததுமா, நீ என்ன செய்வே? வா மாலதி.
ரொம்ப thanks கலா. கலா, நாங்க ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் செஞ்சுக்கிட்டு எதிர்காலத்தோட தைரியமா போராடுவோங்கிற துணிச்சல தான் புறப்பட்டு வந்திருக்கோம்.
மாலதி, அந்த காலத்துல நீ எப்படி தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் இருப்பியோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கிறேன். உனக்காக நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இருக்கிறேன்.
என்ன இது கலா, இப்பதானா நீ எனக்கு உதவி செய்ய போற? சின்ன வயசுலயே அனாதை ஆயிட்டு எனக்கு அன்பு காட்டி உங்க அப்பா கிட்ட சொல்லி ரெண்டு வருஷம் படிப்பு செலவே ஏத்துக்கிட்டேம்மா. அதையெல்லாம் நான் என் வாழ்க்கையில மறந்துட முடியுமா? ஆனா கலா, இவ்வளவு நல்ல உள்ளம் படிச்ச உனக்கு வாழ்க்கை சரியா அமையலன்னு தான் நான் வருத்தப்படுறேன்.
யார் யாருக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கோம் அதுதானே மாலதி நடக்கும்.
என்ன பொட்டி தெரியுமா இது? எங்க பாடமா? பிறவாவரம் தாரும்.
பிகவாவகம் தாகும்,
கவனிச்சு பாடுமா, தியாகர் பேரையா கெடுக்கிற. பிறவாவரம் தாரும்.
பிகவாவகம் தாகும்.
என்னது? பிகவா வகம் தாகுமா? நாக்கு நீட்டு போதும், வலிச்சுக்க. சரிகம பதனி சொல்லு.
சகிகம பதனி.
சரிகம பதனியா? ஏமா உனக்கு ராவே வராதா? இல்ல ரா சொல்லி கொடுக்குற அன்னைக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலையா?
போங்க மாஸ்டர்.
தக்கா. ஏங்க உங்க குழந்தைக்கு ராவே வராதா?
வகாதுங்க. எங்க குடும்பத்துல அது யாருக்கும் வகாதுங்க.
எழுதுற முதல்ல குடும்ப சமேதரா போய் ராவை கத்துட்டு வாங்க போங்க.
வகங்க.
கொஞ்சம் இகுங்க. ரோட்ல போகும்போது கொஞ்சம் ஓகமா போங்க, இல்லைன்னா லாரி ஏகும்.
சகிங்க.
சகிங்க. பிகவாபகம் தாகும். நம்மளே கெடுத்து போட்டாங்க.
என்னப்பா பாகவதர் பட்டு என்ன ஒரே அட்டகாசம் தானா?
என்னடா நம்ம வேலை கிடைக்கிறானா ஒரே வாரத்துக்குள்ள இது எடுத்துறேன்னு சொன்ன, இன்னும் வச்சிட்டு இருக்கிற?
சவால ஒரு மாசம் தள்ளி போட்டிருக்கிறேன். முதல்ல நாட்டுல வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கணும்.
சரிடா, இது வரைக்கும் எத்தனை இடத்துல முயற்சி பண்ண?
பதினேழு இடத்துக்கு போனேன், வேலை கிடைக்கல.
பதினெட்டாவது இடத்துலயும் முயற்சி பண்ணல.
நீ சொல்ல மாட்ட, உங்க அப்பா கிட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் அடிச்சுக்கிட்டு வந்து இங்க ஆட்டம் போடுறேன்.
ஆட்டம் போடலடா, பாட்டு பாடுறேன்டா. எதுக்காக? என்னுடைய காதல் நிறைவேறதுக்காக. என் தலையெழுத்து என்கிட்ட வந்து அமையிற சிஷ்யங்கள்லாம் கைவலிக்கு போயிட்டாங்கடா. காந்தா அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் காதலிக்க ஆரம்பிச்சேன். கடைசியில் அவன் புருஷன் புடிச்சு கெஞ்ச வேண்டியதா போயிடுச்சு. மிஞ்ச இருக்கிறதெல்லாம் ஒரே ஒருத்தி. யாரே? ஜெயா. என் ஜெயா. அவளையாவது காதலிக்கிறா, கல்யாணம் பண்ணிக்கிற, அப்புறம் எனக்கு பைத்தியமே புடிச்சிருவான்.
மாலதி, உண்மையா பார்த்தா இன்னைக்கு தான் நமக்கு முதலிரவு இல்ல?
ம்
எங்க அப்பாவுக்கு பயந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்காம இருந்துருவேன் நீ நினைச்சே இல்ல? என்ன மாலதி இது, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
ஒண்ணும் இல்லைங்க, கலாவுடைய நிலைமையை நினைச்சா.
ம், சரியா போச்சு போ.
இத பாருங்க வாசு, நல்ல தாம்பத்தியங்கிறதுக்கு மனசுதான் காரணமே தவிர பங்களாவோ வசதியோ இல்ல, தெரியுமா?
அப்படிங்கிறியா? கரெக்ட் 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 கரெக்ட், மனசுதான் காரணம்.
என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா?
கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தா.
யாருக்கு நீ அறிவுரை சொல்ற? என் சொந்த வாழ்க்கையில குறுக்கிட்ட நான் சும்மா இருக்க மாட்டேன்.
மனைவிங்கிற முறையில நான் கேட்டது தப்புன்னா என்ன மன்னிச்சிருங்க அத்தா.
என்ன கலா, என்ன நடந்தது?
இத பாரு, எங்க வீட்டுல ஆயிரம் நடக்கும், அதை கேட்க நீ யாரு?
நான் சம்பந்தம் இல்லாதவளா இருக்கலாம், ஆனா கலாவுக்கு யாரும் இல்ல நினைச்சு நீங்க அவளுக்கு கொடுமை செய்யறத அனுமதிக்க நான் தயாரா இல்ல.
என்னம்மா வம்பு சண்டைக்காகவே இந்த வீட்டுக்கு வந்திருக்கியா நீ?
வரும்போது அந்த அபிப்பிராயத்துல வரல, இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா அதை விடுறதாவும் இல்ல.
மாலதி, எனக்காக நீ வாதாடி ஒருவித பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவனா பார்த்துதான் எனக்கு நல்ல காலத்தை கொடுக்கணும்.
சலிச்சுக்கிறத பாரு.
உனக்கு என்னைக்கு முழுக்கு போடுறனோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. ஏன் அழுது ஊரை கூட்ட?
சார், என்ன இது? ஒரு பெண்ணை கை நீட்டி அடிக்கிறதாவது என்ன சார் இது கெட்ட வழக்கம்? கலா, நீ வா, நான் சொல்றேன். வாடி. அவர் கோபம் தண்ணீர் வரைக்கும் அவர் கண்ணெதிரிலே நீ இருக்க வேண்டாம். வா சொல்றேன்.
மாலதி.
ஐயோ பைத்தியக்காரி, இன்னைக்கு என் கூட இரு, வாயே வா. கோபம் வருது, வா பேசாத. என்ன கலா கொஞ்சம் வா, சும்மா வா. என்னங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கலா.
தெரியும் தெரியும், அடிபோதைக்கு பயந்துகிட்டு இங்க அடைக்கல வந்திருக்கு. நான் இங்க இருந்து போகணும், அவ்வளவுதானே? போறேன் போறேன் போறேன். மாலதி, மாலதி, திடீர்னு தண்ணி தாகம் எடுத்ததுன்னா?
என்ன தாகல எடுக்கூடாது, போ.
சரி.